அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவில். இங்கே 7 கன்னிகள் நடுகல் வழிபாட்டோட ஆரம்ப வழக்கத்தில் இருந்த அந்த நடுகல் உருவத்தில் காட்சி அளிக்கிறாங்க. இந்த அம்மனோட சிறப்பு பார்த்திங்கன்னா மேல் கூரை கிடையாது, கோபுரமும் கிடையாது. கோவில் வாசலுக்கு மட்டும்தான் முன் கோபுரம் அமைச்சிருக்கிறாங்க. அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கே நடைய சாத்திடுவாங்க. 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளேயே நடைய சாத்திடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷமாக இந்த கோவில் வந்து கட்டாமல் இருந்து அதுக்கப்புறம் கட்டுறதுக்கு ஆரம்பித்து இன்னமும் இந்த கோவில் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. இந்து சமய அறநிலையத்துறைக்கு வர்றதுக்கு வழக்கம் இது இந்த கோவிலுக்கு நடந்துகிட்ருக்கு. அது வரைக்கும் வந்து இந்த கோவில் சேர்ந்த பழைய பூசாரிகள் குடும்ப வழக்கமாக அவங்க வந்து பூசைகள் செஞ்சுட்டு வராங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த கோவில். நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் பாலாத்தங்கரையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவில் ஒரு குலதெய்வமும் இருக்காங்க. இந்த அம்மனுக்கு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் திருவிழா நடக்குது. கூழ் வார்த்தல் திருவிழா மற்றும் நெருப்பு மெரிக்கிற திருவிழாவும் நடக்குது. இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க நிறைய பேர் இந்த நெருப்பு மெரிக்கிறதுக்காக கலந்துக்கிறாங்க. தூரத்துலேருந்து தாம்பரம், சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்கள்லேருந்து கூட வந்து காப்பு கட்டி இங்கே நெருப்பு மெரிச்சிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம வேண்டுனதெல்லாம் நடக்கிற ஒரு மிக முக்கியமான கோவில். அம்மன் வழிபாட்டில், கன்னி தெய்வங்கள் வழிபாட்டில் முதன்மையான கோவில். நம்ம வேண்டுறது நடக்கிற கோவில். உங்களுக்கு நேரம் இருக்கிறவங்க, உங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறக்கலை, இல்லை உங்கள் குடும்பத்துக்கு வேண்டிய முக்கியமான வேண்டுதல்களை இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த கோவிலில் பொங்கல் வச்சு வழிபடுறவங்களும் இருக்கிறாங்க. ஆடு கோழி அறுத்து அசைவ படையல் போட்டு வழிபடுறவங்களும் இருக்கிறாங்க. சைவ வழிபாட்டை முதன்மையாக கொண்டு அந்த மாதிரி வழிபடுறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வன்றதுனால அவங்க குல வழக்கப்படி எப்படி வழிபடணுமோ அந்த மாதிரி வழிபடுறாங்க. இங்கே கோவிலில் பொங்கல் வைக்கிறதுக்கும் நம்ம எடுத்துகிட்டு வந்ததை சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல இடம்லாம் இருக்குது. ஆனால் இங்கே விற்கிற விலைகள் எல்லாமே பொருட்கள்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கும் சரி, ஆடு வெட்டுறது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வரும்போதே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே 100 ரூபா வலையில் வந்து 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து விலை அதிகமாக இருக்குது. கோவிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க இந்த இடத்துல வந்து தொட்டில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
அம்மா, நீங்கள் எதுக்காக அந்த கயிறு கட்டுறீங்க?
அதை தான் இந்த பகுதியை சேர்ந்த திருநங்கை சுவாதி வந்து சொல்கிறாங்க.
கயிறு வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுமா, தாலி கயிறு கட்டுறேன்.
இவங்க இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க.
இது வந்து குழந்த இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டுறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாலை தாலி கயிறு கட்டணும், உடனே கல்யாணம் ஆகும்.
இவங்க பேர் வந்து சுவாதி. அதை தான் இவங்க வந்து சொல்கிறாங்க.
இந்த இடத்துல ரொம்ப சத்து உள்ள நம்மன் இது.
சரிம்மா.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை
மிக்க நன்றி.
மிச்ச நன்றிம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதெல்லாம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு 36 வயசாகுது.
பூதகணங்கள்லாம் அழகா சொதையில செஞ்சிருக்காங்க பாருங்க.
இன்னமும் இந்த கோவில் வந்து இன்னும் கும்பாபிஷேகம் நடக்காமல் இருக்கிறதே ஒரு பெரிய வியப்பான விஷயமா இருக்குது.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடம்லாம். ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கட்டணும்போது இடி விழுந்துடுச்சுன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து இப்போ திருப்பவும் அந்த கோயிலை வந்து சீர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்த கோவிலை தன்னோட கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்காக வழக்கும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
பரவாயில்லடி, விடுடி.
இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் இங்கே இருக்குது.
போகிற மாலை எடு.
இங்கே மொட்டை அடிக்கிறதுக்கும் இடம் இருக்குது, குளிக்கிறதுக்கும் இடம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாலாத்தங்கரை இருக்குது.
மூஞ்சி.
இது வந்து பல்லவர்கள் ஆண்ட பகுதி. அதாவது பார்த்திங்கன்னா தொண்டை மண்டலம்.
இது எந்த பக்கம் வாசல்டி இது?
பல்லவர்கள் பார்த்திங்கன்னா இந்த பாலாற்றங்கரை, ஏரி, குளங்கள் எல்லா இடத்துலையும் வந்து கன்னிமார்கள், அப்புறம் ஆத்தங்கரையில் வந்து பெரிய சிலைகளுடன் கூடிய சப்தமாதர்கள், இந்த மாதிரி பல கோவிலை கட்டியிருக்காங்க.
இதோ வரேன் இரு.
அந்த மாதிரி புகழ்மிக்க வழிபாட்டில் இந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் முதன்மையான ஒரு திருக்கோவிலாக இருக்குது.
அம்மா, நீங்க எதுக்காகம்மா அந்த கயிறு கட்டுறீங்க?
கயிறு வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுமா, தாலி கயிறு கட்டுறேன்.
கன்னியம்மன் வழிபாட்டில் பார்த்திங்கன்னா இந்த கோவில் மிக சிறப்பான ஒரு விஷயத்தோடு இருக்குது.
இது வந்து குழந்த இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டுறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாலை தாலி கயிறு கட்டணும், உடனே கல்யாணம் ஆகும். இந்த இடத்துல ரொம்ப சத்து உள்ள நம்மன் இது.
சரிம்மா. மிக்க நன்றி.
மிச்ச நன்றிம்மா. தெரியலையே.
கோவில் இப்போ பெயிண்ட் அடித்து பார்க்கவே ரொம்ப புதுசாக இருக்குது. ஆனால் ஒரு 50% வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுன்னா கூடிய சீக்கிரத்தில்
வா.
வண்டி அங்கே நிற்கிது, காடியா காத்துக்கு போறீங்களா?
வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்.
நெருப்புலாம் எடு.
ஏன்னா இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா அம்மனுக்கு கோவில் வேண்டான்ற ஒரு உத்தரவு தான். பின்னால் பக்தர்களோட ஆசையினால இந்த கோவிலை வந்து இந்த மாதிரி கோபுரங்கள்லாம் அமைச்சு உற்பத்தி பண்ணுறாங்க.
சில மாரி ஃபீல்டு ஒர்க் அருமையாக பண்ணுறோம்ல.
அதுக்கு நிறைய தடைகளும் வருது. அந்த தடைகள் மீறி இனி கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
தெரிஞ்சுக்கோடா, இதான் ஃபீல்டு ஒர்க்கு. நாங்கள் எப்படி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோம் தெரியுமா? 4 வருஷமா.
இந்த அம்மனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எளிய முறையில் வெட்ட வெளியில் இருந்த அம்மன் இவங்களுக்கு வந்து சுற்றுச்சுவர் எழுப்பி இப்போ வந்து கோவில் கட்டி கோபுரமும் கட்டியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ பண்ணாத ஃபீல்டு 2.5 வருஷமா பீஃப்ல பண்ணாத ஃபீல்டு
அம்மனுக்கு காவல் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள விலங்குகளாக இருந்த வேங்கை தான்.
பீஃப்லையா?
அதாவது சிறுத்தை, புலி, சிங்கம் இது மாதிரியான விலங்குகள் தான்.
பீஃப்.
ஆடி மாதம் 3வது வாரம் இங்கே திருவிழா நடக்குது.
இந்த சட்டி பானைலாம் இங்கெல்லாம் விற்க மாட்டாங்களாடி?
நிறைய பேர் ஒரு 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் இங்கே வந்து நெருப்பு மெரிக்கிறாங்க.
ஆ.
நீங்களும் முடிஞ்சால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறுனா இங்கே வந்து நெருப்பும் மெரிக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குது.
இந்த பாலாத்தங்கரையில் இந்த ஒரு கோவில் மட்டும் இல்லை, இந்த பாலாத்தங்கரையில் நிறைய கன்னிமார்கள் தெய்வங்கள், அப்புறம் வந்து சப்த மாதர்கள் கோவிலும் இருக்குது.
அவ்வளோதான்டா, ஆற்றுக்கெல்லாம் போகலடா, இங்கேருந்து தானே எடுக்கிறேன். அழுவாதடா டேய்.
அதில் இதுவும் ஒரு கோவில். இது ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் பாலாத்தங்கரையை ஒட்டின பகுதியில் நிறைய இடத்துல இந்த கன்னிக்கு வந்து சிலைகள் வச்சுருக்காங்க. பலகைக்கல்லில் 7 சின்ன பெண்கள் மாதிரியான சிலைகள் நிறைய இடத்துல இருக்குது.
தண்ணியே காணுமேடி அம்மா.
அதை உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது நான் கண்டிப்பாக காட்டுறேன். அதே மாதிரி சப்த மாதர்கள் கோவில், அதாவது பிடாரின்னு சொல்லுவாங்க. 7 பேர், அதில் வந்து கடைசியாக இருக்கிறவங்கள பிடாரின்னு
நடுக்கல்லுன்னு சொல்லுவாங்கம்மா, அது
ஹேய்,
சொல்லி பொன்னியம்மன்,
வேறயா?
நடுக்கல் வேறடி.
செல்லியம்மன் சொல்லிட்டு நிறைய கோவில்கள் இருக்குது.
இது வந்து கர்ப்பிணிங்களுக்கு ஞாபகமாக.
அதையும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து ஒன்று ஒன்றா போடுறேன். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை சுற்றி நிறைய நாட்டார் தெய்வ வழிபாடுகள் இன்னமும் இருக்குது.
இது எந்த பக்கம் பார்த்துட்டு இருக்குது?
அதில் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகத்தில் இருக்கிற அருள்மிகு மாட்டுத்தலையை மான் தலையாக்கிய செல்லியம்மன், சேற்றுக்கால் செல்லியம்மன், இது போல் நிறைய
கிழக்கா? இல்ல, மூசம்மா. ஆ, மூசம்மா எனக்கு தெரியல. மேற்கு தானே பார்த்துருக்கு.
அம்மா, சிலை கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குமா?
கோவில்கள் இன்னும் இருக்குது.